எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளுக்கு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் செய்திக்கான வார்த்தை அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி எட்டில் இயேசு நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார். இயேசு கிறிஸ்து இப்பூமியில் பிறந்ததன் நோக்கம் மனிதனுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்பதுதான். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் மனிதனை மீட்பதற்காக தான் மனிதனாக இப்பூமியில் பிறந்து நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து வேதம் நமக்கு கூறுகிறது. மனிதனுக்குள் நன்மையை கொடுக்கும்படியாகவே இயேசு சுற்றி திரிந்தார். இப்போதும் அதற்காகவே சுற்றி திரிகிறார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முழுவதும் அவர் நமக்கு செய்த நன்மைகளை நாம் எண்ணி பார்த்தால் அவை எத்தனை ஏராளம். அவரை பூமியிலே வாழ்ந்தபோது எங்கும் சுற்றி நடந்து ஜனங்களுக்கு உண்டாயிருந்த சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கி சொஸ்தமாக்கினார். பிணியாளிகள் எல்லாரையும் அவரிடத்தில் கொண்டு வந்து அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தையாகிலும் அவர்கள் தொடும்படி உத்தரவாக வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள். தொட்ட யாவரும் சொஸ்தமானார்கள். இவ்விதமாக இயேசு கிறிஸ்துவிடத்தில் வந்த ஒருவராகிலும் சுகத்தை பெறாமல் போகவில்லை. அதே வல்லமை இன்றைக்கும் குறையாமல் எல்லா மனிதர்களுக்கும் நன்மை செய்கிறது. இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். ஆதலால் இன்றைக்கும் அவர் நோய்களை குணமாக்குறவராக இருக்கிறார். இவ்வாறு இயேசு நன்மைகள் செய்கிறவராய் ஆதலால் தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தி இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும் படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும் படிக்கும் எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். எனவே நாமும் நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. கர்த்தர் எங்கள் செயல்களை கவனித்துக் கொண்டிருக்கிறார். கர்த்தர் நம்மை கவனித்து அதற்கான வெகுமதியை உரிய நேரத்தில் அளிப்பார் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர் தான் உயர்த்தப்பட்டது போல எம்மையும் அவர் உயர்த்துவார். இதோ உங்களுக்காக ஒரு உண்மை சம்பவம். ஒரு காட்டில் வேட்டையாட சென்ற வேட்டைக்காரர் யானை ஒன்று மிகவும் கஷ்டப்பட்டு நொண்டிக் கொண்டே செல்வதை பார்த்தார். அதை பின்தொடர்ந்து சென்றார். அது திடீரென்று கீழே சாய்ந்து விழுந்தது. அருகில் சென்று பார்த்தபோதுதான் தெரிந்தது, அதன் காலில் பெரிய முள் குத்தி காயம் புரையோடி போய் இருந்தது. உடனே அவர் முள்ளை எடுத்துவிட்டு காயத்திற்கு மூலிகை மருந்து தடவி காட்டிற்குள் அந்த யானையை போக விட்டார். நீண்ட காலத்துக்கு பின்னர் அந்த வேட்டைக்காரர் அந்த ஊருக்கு வந்த சர்க்கஸ் பார்க்க சென்றார். விலங்குகளின் சாகசங்கள் நிறைந்த வேடிக்கையான நிகழ்ச்சி அது. இந்த வேட்டைக்காரர் கையில் அதிகம் காசு இல்லாதவர். அதனால் மிகவும் விலை குறைவான டிக்கெட் வாங்கி பின்னால் அமர்ந்திருந்தார். அந்த சர்க்கஸில் யானைகள் சாகசம் செய்யும் வேளை வந்தது. அப்போ அந்த யானைகளில் ஒன்று திடீரென்று கூட்டத்தில் பாய்ந்து அந்த வேட்டைக்காரரை அலாக்காக தூக்கி வந்து அதிக பணம் கொடுப்போர் அமரும் ஆசனத்தில் உட்கார வைத்துவிட்டு ஒரு சலாம் போட்டது. அதன் பின்னர் சர்க்கஸ்காரன் தனக்கு கொடுத்த பணியை அந்த யானை செவ்வனே செய்தது. ஆமென கண்பானவர்களே, இந்த சம்பவத்திலே இந்த யானை செய்த காரியம் எம்மை மெய்சிலிர்க்க வைக்கிறது. நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ என்ற வார்த்தையின்படி நாம் நன்மை செய்தால் நிச்சயமாகவே மேன்மை உண்டு. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து நாங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி எங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார். எனவே அந்த வேட்டைக்காரனை யானை எப்படி முதலிடம் கொடுத்து கனப்படுத்தியதோ அதை பார்க்கிலும் மேலாக எம்மை உயர்த்தி மகிழ பண்ணுவார் என்ற நம்பிக்கையோடு நன்மை செய்ய எம்மை ஒப்பு கொடுத்து இப்போது நாங்கள் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாள் வார்த்தைக்காக உமக்கு சோத்திரம் அப்பா. எமக்கு நன்மை செய்யும்படிக்கு இந்த பூமியிலே மனிதனாக பிறந்தீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. நீர் நன்மைகள் செய்து பிதாவினால் உயர்த்தப்பட்டது போல நாமும் நன்மைகள் செய்து நன்மைகள் செய்கிறதிலே சோர்ந்து போகாமல் உற்சாகமாக செய்து உம்மாலே உயர்த்தப்பட கிருபதாங்கப்பா. எல்லா நாமத்துக்கு மேலான இயேசு என்கின்ற நாமத்தினால் இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.